வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். இன்றைய பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்கலாம். இதுவரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம லைக் பண்ணுங்க. சனிக்கிழமை ஜூலை மாதம் இருபத்தி ஏழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு, குரோதி வருடம் ஆடி மாதம் பதினொன்னாம் தேதி. இன்றைய நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, மாலை நாலு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை பன்னெண்டு பதினைந்து முதல் ஒன்று பதினைந்து வரை, மாலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை. இன்றைய ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை, குளிகை காலம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது வரை, யமகண்ட காலம் மதியம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை. இன்றைய சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்றைய சூரிய உதயம் ஆறு ரெண்டுக்கு. இன்றைய திதி அதிகாலை மூணு இருபத்தி எட்டு வரை சஷ்டி, பின் சப்தமி. இன்றைய நட்சத்திரம் மாலை ஐந்து இருபத்தி ஏழு வரை ரேவதி நட்சத்திரம், பின் அஸ்வினி நட்சத்திரம். இன்றைய அமிர்தயாதி யோகம் காலை ஆறு ஒன்று வரை அமிர்த யோகம், பின் மாலை ஐந்து இருபத்தி ஏழு வரை மரண யோகம், பின் சித்த யோகம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் பூரம் நட்சத்திரம் மற்றும் உத்திரம் நட்சத்திரத்திற்கு. இன்றைய கோச்சார கிரகநிலைகளை பார்க்கலாம். ரிஷபத்தில் செவ்வாய் குரு, கடகத்தில் சூரியன் புதன் சுக்கிரன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு சந்திரன். இன்றைய ராசி பலன் பார்க்கலாம். மேச ராசிக்காரர்களுக்கு உடன் பிறந்தவர்களின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். ஆடம்பரமான செலவுகளால் நெருக்கடிகள் உண்டாகும். வாகன பழுதுகளை சரி செய்வீர்கள். வியாபார முயற்சிகளில் சிந்தித்து செயல்பட்டால் வெற்றி கிடைக்கும். நினைத்த காரியங்கள் எண்ணிய விதத்தில் முடியும். செலவுகளின் தன்மைகளை அறிந்து செயல்படுவது நல்லது. இன்றைய நாள் ஆதாயம் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு எதிர்பார்த்திருந்த உதவி கிடைக்கும். உத்தியோக ரீதியான முயற்சிகளில் அனுகூலம் உண்டாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். இசை சார்ந்த துறைகளில் ஆதாயம் உண்டாகும். பொன் பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். சேமிப்பை மேம்படுத்துவதற்கான முயற்சிகள் அதிகரிக்கும். இன்றைய நாள் ஆதரவு கிடைக்கும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் ஒன்று, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மிதுன ராசிக்காரர்களுக்கு புதிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். குடும்பத்தாருடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். மருத்துவம் தொடர்பான பணிகளில் மேன்மை உண்டாகும். வெளி வட்டார நட்பு கிடைக்கும். தனவரவு தாராளமாக இருக்கும். மனதளவில் புதிய தன்னம்பிக்கை கிடைக்கும். இன்றைய நாள் அனுபவம் கிடைக்கும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்ட எண் நாலு, அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம்.
கடக ராசிக்காரர்களுக்கு எதிலும் பதற்றமின்றி செயல்படுவது நல்லது. ஆரோக்கியம் சார்ந்த சிந்தனைகள் உண்டாகும். உத்தியோக பணிகளில் சாதகமான சூழல் உண்டாகும். பழைய நினைவுகளால் செயல்பாடுகளில் ஒரு விதமான தாமதம் உண்டாகும். குடும்பத்தில் அனுசரித்து செல்வது நல்லது. இன்றைய நாள் போட்டிகள் அதிகரிக்கும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு தம்பதியருக்குள் மனஸ்தாபங்கள் வந்து நீங்கும். வரவுகளில் கவனமாக இருக்க வேண்டும். பணி பொறுப்புகளால் கோபம் தோன்றி மறையும். நீண்ட நேரம் கண் விழிப்பதை குறைத்துக் கொள்வது நல்லது. விலை உயர்ந்த பொருட்களில் கவனமாக இருக்க வேண்டும். செய்யும் முயற்சிகளில் மாறுபட்ட அனுபவம் கிடைக்கும். இன்றைய நாள் விவேகம் வேண்டிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். கன்னி ராசிக்காரர்களுக்கு வியாபாரத்தில் இருந்து வந்த மந்த நிலை நீங்கும். நண்பர்களின் வட்டம் விரிவடையும். உறவினர்களின் வருகையால் மகிழ்ச்சியான சூழல் உண்டாகும். உயர்கல்வி குறித்து சிந்தனைகள் அதிகரிக்கும். தாய்மாமன் வழியில் ஆதரவான சூழல் உண்டாகும். பூர்வீக சொத்துக்களை மாற்றி அமைப்பதற்கான சூழல் உண்டாகும். இன்றைய நாள் பொறுமை வேண்டிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம். துலாம் ராசிக்காரர்களுக்கு நெருக்கமானவர்களின் சந்திப்பு மனதிற்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். பயணங்களால் அலைச்சல்கள் இருந்தாலும் ஆதாயம் கிடைக்கும். மனதளவில் நினைத்த பணிகளை செய்து முடிப்பீர்கள். வழக்கு சார்ந்த விஷயங்களில் விவேகத்துடன் இருப்பது நல்லது. தந்தையிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். இன்றைய நாள் தன்னம்பிக்கை வேண்டிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் ரோஸ் நிறம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சகோதரர்களின் வழியில் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். கடன் தொடர்பான பிரச்சனைகள் குறையும். புதிய பொருட்கள் வாங்கும் பொழுது கவனமாக இருப்பது நல்லது. வெளியூரில் இருந்து மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். வியாபார ரீதியான பயணங்கள் அதிகரிக்கும். குடும்ப உறுப்பினர்களின் ஆலோசனைகள் நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். இன்றைய நாள் இனிமை உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். தனுசு ராசிக்காரர்களுக்கு தனவரவுகள் தாராளமாக இருக்கும். மேலதிகாரிகளின் ஒத்துழைப்புகள் இருக்கும். எதிர்பார்த்திருந்த சில உதவிகள் தாமதமின்றி கிடைக்கும். சிலரின் சந்திப்பால் சந்தோஷமாக இருப்பீர்கள். பிள்ளைகளின் முன்னேற்றத்தில் சாதகமான சூழல் உண்டாகும். இன்றைய நாள் மகிழ்ச்சி உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம்.
மகர ராசிக்காரர்களுக்கு குடும்பத்தில் ஒற்றுமையும் அமைதியும் நிலவும். கூட்டாளிகளின் மூலம் அனுகூலம் உண்டாகும். உங்கள் மீதான அவப்பெயர்கள் நீங்கும். தம்பதியருக்குள் நெருக்கமும் புரிதலும் அதிகரிக்கும். தனவரவுகள் திருப்தியாக இருக்கும். நண்பர்களிடம் இருந்து வந்த மனக்கசப்புகள் நீங்கும். இன்றைய நாள் கீர்த்தி உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். கும்ப ராசிக்காரர்களுக்கு உத்தியோக ரீதியான பயணங்களால் அனுபவம் கிடைக்கும். குடும்ப தேவைகளை பூர்த்தியாகும். பூர்வீக சொத்துக்களால் அனுகூலம் உண்டாகும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்திருந்த உதவி கிடைக்கும். வரவு மீறி செலவு அதிகரிக்கும். இன்றைய நாள் சோதனை உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். மீன ராசிக்காரர்களுக்கு பணி நிமித்தமான வெளியூர் பயணங்கள் அதிகரிக்கும். உறவினர்களின் வழியில் அனுசரித்து செல்வது நல்லது. எதிர்பார்த்திருந்த சில புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். சிந்தனை போக்கில் கவனமாக இருக்க வேண்டும். நெருக்கமானவர்கள் பற்றிய புரிதல்கள் அதிகரிக்கும். இன்றைய நாள் மேன்மை உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம். இன்றைய பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்த்தோம். இனி நாளை பார்க்கலாம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். இதுவரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.